மழைக்கால காய்கறிகள் உணவுகள். இந்த காய்கறிகள் உணவுகள் அப்படின்னு சொல்கிறதுல வந்து பிரதானமாக இருக்கிறது வந்து நார்ச்சத்துக்கு உண்டான உணவுகள். குறிப்பாக நம்ம புதுசாக எதையும் நீங்கள் தேட வேண்டாம். இப்போ மார்க்கெட்டில் என்ன சீசனில் உங்களுக்கு காய்கறி கிடைக்குதோ அந்த காய்கறியை பயன்படுத்துங்க. இப்போ அதிகமாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குடுவ சுரக்காய் உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் ஆர்கானிக்காக உங்களுக்கு வந்து கிடைக்கிது. அதாவது இயற்கையாக வந்து உங்களுக்கு வந்து காட்டுச்செடி, காட்டுக்காயின்னு சொல்லுவாங்க. இந்த காட்டுக்காயின்னு சொல்லக்கூடியதில் பிரதானமானது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குடுவ சுரக்காய் தான். பார்த்திங்கன்னா இது வந்து ஆங்கிலத்தில் வந்து பேர்டு பாட்டில் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பறவை கூடு கட்டி உள்ளுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் அவங்களோட ஐதீகம். அதுக்காக அந்த பேர் வச்சுருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா இப்போ பூசணி வகைகளில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக நார்ச்சத்துங்கிறத தாண்டி கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து பூசணின்னு சொல்லுவோம். ஸோ வெண்பூசணி, இனிப்பு பூசணின்னு சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இது வந்து தாராளமாக நம்ம வந்து குடல் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த பூசணியை பயன்படுத்துங்க. இன்னும் சொல்ல போனாக்கா வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எப்படி சொல்கிறதுனாக்கா ஒரு செரிமானம் இல்லை, ஒரு நெஞ்செரிச்சல் இருக்குது, ஒரு கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே இதை வந்து பயன்படுத்தினாக்கா நிச்சயமாக நல்ல பலன் தரும். சரி, இப்போ முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரேன். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா தாக சுத்தி அப்படின்னு பேர். இந்த தாக சுத்தி அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்கருங்காலி அதோடைய பட்டை, வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு பிஞ்ச் எடுங்க. ஒரு பிஞ்ச் எடுத்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு ஒரே ஒரு பிஞ்சு தான். இதில் வந்து வெட்டி வேர், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே கலந்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு சுடு தண்ணியாக வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி, வடிகட்டி ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு நல்லா இருக்கும். காலங்காலமாக பாட்டிமார்கள் கிராமப்புறத்தில் இன்றைக்கி நீங்கள் கேரளா சைட்லலாம் போனீங்க அப்படின்னாக்கா எல்லா ஹோட்டல்ஸ்லேயுமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் ஒரு வாட்டர் வச்சுருப்பாங்க. அதுதான் இது. ஸோ இந்த செங்கருங்காலி பட்டை கேரளாவில் மலையாளத்தில் வந்து பதிமுகம் வாட்டர்னு சொல்லுவாங்க. பதிமுகம்னு சொல்கிறது வந்து அவங்களுடைய பாஷை. ஸோ இது செங்கருங்காலியோட பட்டை. ஸோ எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லா கொதிக்குது அப்படின்னாக்கா அந்த கலர் சேஞ்ச் ஆகிறதுலே தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ கலர் மாறிட்டு இருக்குது.
ஸோ இந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகி உள்ளுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்கும். So anti inflammation, anti allergic இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்க்கு இந்த வாட்டரை வந்து பயன்படுத்துங்க. ஸோ இந்த மழைக்கால தொற்றுக்கள்லேருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் குழந்தைங்களையும் பாதுகாத்துக்குங்க. அதுக்கு இந்த தண்ணி நிச்சயமாக பயனளிக்கும். மிஞ்சி போனால் ஒரு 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 10 ரூபா 20 ரூபாவில் தான் நாட்டு மருந்து கடைகளில் இந்த பாக்கெட் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தங்களும் தனித்தனியாக லூஸ்லேயும் விற்பாங்க. அப்படி இல்லைன்னா சில கம்பெனிகளும் இருக்குது. ஸோ இது கம்பெனி பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் எல்லா கம்பெனிகளுமே நல்ல தரமானதாக தான் கொடுக்குறாங்க. ஸோ நல்ல நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் போனீங்கனாலே வாங்கிக்கோங்க. இந்த பதிமுகம் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை வாங்கி வச்சுட்டு பயன்படுத்துங்க. இந்த தண்ணியை பயன்படுத்துங்க. மழைக்கால தொற்றுக்கள்லேருந்து நம்மளை சேவ் பண்ணிக்கோங்க. Thank you, thank you. அடுத்த நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அடுத்தது வந்து உங்களுக்கு இந்த குடும்ப சுரக்கா பற்றி முழுமையாக ஒரு அடுத்த ஒரு லைவ் சேனல்.